கிரியாங்கிறது ஒரு எண்ணம், ஒரு காரியம், ஒரு செயல் அப்படின்னு இது எல்லாமே சொல்லலாம். இது என்னன்னா கற்பனைன்னு சொல்லலாம். இந்த கற்பனையை உயிராக்குனால் அது சித்தமாகும். அப்ப கற்பனையை உயிராக்கிறதுக்கு என்ன காரணம்? இயற்கையில் என்ன நடக்குது? மனம் ஒன்று, புத்தி ஒன்று, அகங்காரங்கிறது ஒன்று. இந்த மூணு விதமான குணங்கள் தான் நமக்குள்ள இருக்குது. இந்த மூணு குணத்தையும் அமைதியாக்கணும். இந்த மூணு குணம் உங்களுக்குள்ள அமைதியாயிட்டா உங்களுக்கு என்ன நடக்கும்? ஆட்டோமேட்டிக்காக என்னமோ அந்த இயற்கையோட இணைங்கிற தன்மை ஏற்படுத்தும். அகங்காரங்கிறது கோபம், புத்திங்கிறது உங்களுடைய அறிவை மாற்றக்கூடிய குழப்பக்கூடியது, மனங்கிறது தானா இயங்கிறது. இந்த மூணு இயக்கத்தையும் அமைதிப்படுத்தணும். மனம் ஒன்று சொல்லும், நீ போயிட்டு வான்னு. புத்தி ஒன்று சொல்லும், நீ போக வேண்டான்னு. அகங்காரம் என்ன சொல்லும், எதுனாலும் சரிங்க. இந்த மூணையும் அடக்கிட்டீங்கன்னா உனக்குள்ள நாணம் தானாக வந்துடும். நாணங்கிறத சித்தம். அப்போ மனம், புத்தி, அகங்காரம், சித்தம். அப்போ இந்த மூணு அடக்கிட்டோம் அப்படின்னா சித்தம் தானாக அடங்கும். அப்போ சித்தங்கிறது என்ன? இயற்கை. அப்போ இந்த இயற்கைக்குள்ள என்ன பண்ணணும்? இணையணும். இணையணும் என்ன செய்யணும்? இந்த பிராண காட்டோட இணையணும். இந்த பிராண காட்டோட இணையும் போது என்ன ஆகுது? உடல் பரவுது. உடல் பரவும் போது என்ன ஆகுது? உங்க உடல் இந்த காற்றோடு காற்றாக கரைய போகுது. இந்த காற்றோட காற்றாக கரைஞ்சது என்ன ஆகும்? இந்த ஆன்மாவானது ரொம்ப தெளிவாகி இந்த தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் வெளியேற்றுது. அப்போ வெளியேற்றும் போது என்ன ஆகுது? இந்த பாடி நல்லா புத்துணர்ச்சி பெறுது. இதெல்லாம் வரும் பொழுது உங்களுக்குள்ள கிரியால உள்ள போகும்போது யாருன்னா உன்னை பெற்ற தாய். உன்னுடைய தாயிட்ட நீ அனுமதி வேணும். உன் தாயை எப்பயுமே நீ மனங்கோலாமல் வச்சுக்கணும். தாயிட்டையும் தகப்பன்டையும் போய் எப்போ பார்த்தாலும் வம்பிழுக்கிறது, காசு கேட்கறது, பிரச்சனை பண்ணுறதுலாம் இருக்கக்கூடாது. தாய் தகப்பனை வந்து ஆசீர்வாதம் வாங்கணும். அவங்க என் மகன் நல்லா இருப்பான், என் மகனாட்டு யாரும் இல்லை அப்படிங்கிற ஆசீர்வாதம் வேணும். அதை தான் சொன்னான், மாதா பிதா குரு தெய்வம். மாதா பிதா குரு தெய்வம்னா வேற ஒன்றும் கிடையாது. மாதாங்கிறது அம்மா, பிதாங்கிறது அப்பா, குருங்கிறது குரு, தெய்வங்கிறது தெய்வம். அம்மா உனக்கு ஆசீர்வாதம் கொடுத்தாதான் அப்பாவும் கொடுப்பாரு, அப்பா கொடுத்தாதான் குரு கொடுப்பாரு, குரு கொடுத்தாதான் நீ தெய்வத்திட்ட போக முடியும், அந்த நான் அறிவை எட்ட முடியும். இதுதான் உண்மை. அதனால் தயவு செய்து உங்கள் அப்பா அம்மாவை நல்லா பார்த்துக்குங்க.
மாமியா மாமனாரை கஷ்டப்படுத்துங்க அப்படிலாம் நான் சொல்ல வரல. அப்படி இது பண்ணிடாதீங்க தயவுசெய்து. எல்லாரும் அப்பா அம்மா தான் அந்த வயசுல இருக்கிற எல்லாத்துக்கும் உதவி பண்ணணும். அப்பா அம்மாவுக்கு மட்டும் உதவி பண்ணிட்டு மாமனார் மாமியார் அவர் குருஜி அதெல்லாம் சொல்லல, நீ கஷ்டப்படு அப்படின்ட்டு வர்றதெல்லாம் வேண்டாம். தயவு செய்து எல்லாரும் ஒன்றே தான். வயசான மாமியா மாமனார் இருந்தாலும் அப்பா அம்மா மாதிரி தான். எனக்கு அப்பா அம்மாவே இல்லைங்க குருஜி, அதுக்கு என்ன பண்ணுறது? மாமியா மாமனார் பாருங்க, மாமியா மாமனார் இல்லையே, ரோட்டில் ஒரு பிச்சைக்காரரை பாருங்க, அவங்கள அப்பா நான் நினச்சிக்கிங்க, அவங்களுக்கு ஒரு ஏதாவது வாங்கி கொடுங்க. முதல்ல அன்னதானம் கொடுங்க. இந்த அன்னதானங்கிறது எதுக்கு தெரியுமா? உங்கள் கர்ம வினையை நீக்கிறதுக்கு. நீங்கள் அன்னதானம் கொடுக்காத யாருமே முன்னுக்கு வர முடியாது. நீ நல்லா யோசனை பண்ணி பார்த்துக்குங்க, நீ டெஸ்ட் பண்ணுங்க. என்கிட்ட கொடுக்க வேண்டாம், நான் சொல்லி போட வேண்டாம், என்னுடைய குரூப்புக்கே போட வேண்டாம். நீ எங்காவது ஒரு பக்கம் அன்னதானம் டெய்லி ஒருத்தருக்காவது அன்னதானம் கொடு. இந்த உணவுங்கிறத ஒருத்தருக்காவது கொடுத்துட்டு வா. வள்ளலார் தெரியாமல் ஒரு விஷயத்தை சொல்லிட்டு போலீங்க, அணையா தீபம் தெரியாம வைக்கல, இன்னமும் அன்னதானம் வழங்குறாங்கன்னா அண்ணங்கிறதா அம்மா, நல்லா புரிஞ்சுங்க. அண்ணங்கிறதா தாய். இந்த தாயோட ஆசீர்வாதம் இருந்தாதான் உன் கர்ம வினை நீங்கும். இந்த கர்ம வினை நீங்கினாதான் உனக்கு எல்லா யோகம் கிடைக்கும்.
குருஜி Sri Kandhaguru நடத்தும் ஒரு நாள் கிரியா யோகம் பயிற்சியில் கலந்து கொள்ள இன்றே ரிஜிஸ்டர் செய்யவும். செல் 9842023346.